இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ChennaiIIT வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது: தொழில்துறை வளர்ச்சியால் 40 ஆண்டுகளில் தொழிற்சாலைகளிலிருந்து Carbondioxide உமிழ்வு 5 ஜிகாடன் அளவிலிருந்து ஆண்டுக்கு 9.9 ஜிகாடன் அளவுக்கு உயர்ந்துள்ளது. நகரமயமாக்கல், காடுகள் அழிப்பு, கட்டுமான அதிகரிப்பாலும் Carbondioxide அதிகரித்துள்ளது. இது 2050க்குள் 1100 ஜிகாடன்னாக உயரக்கூடும் என்பதால் அதனை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கை தேவை. அதனால் Carbondioxide பூமியை பாதிக்காமல் இருக்க பூமியை விட 2 மடங்கு அளவில் இருக்கும் கடலை தவிர வேறு வாய்ப்பு இல்லை. இதுகுறித்து சென்னை ஐஐடியின் கெமிக்கல் என்ஜினியரிங் துறை பேராசிரியர் ஜிதேந்திர சங்காவ், ஆராய்ச்சி அறிஞர் யோகேந்திரகுமார் மிஸ்ரா குழு ஆராய்ச்சி நடத்தியது. கார்பன் டை ஆக்சைடை கடலில் குறைந்த ஆழத்தில் அப்படியே சேமித்தால் கடல்வாழ் உயிரினங்களுக்கு தீங்கு ஏற்படும் என்பது கண்டறியப்பட்டது. அதே நேரம் கடலில் 2800 மீட்டர் ஆழத்தில் Carbondioxide திரவம் கடல் நீரை விட அடர்த்தியாக இருக்கும். அதனால் திட ஹைட்ரேட் வடிவில் கார்பன் டை ஆக்சைடை கடலுக்கு அடியில் நிரந்தரமாக சேமிக்க முடியும் என தெரிய வந்துள்ளது. கடல் வண்டல்களின் ஈர்ப்பு, ஊடுருவக்கூடிய தடையின் காரணமாக வளிமண்டலத்தில் எந்தவித வெளியேற்றத்தையும் திட ஹைட்ரேட் அனுமதிக்காது. கடலுக்கு அடியில் உள்ள களிமண் படிவங்கள் வாயு ஹைட்ரேட்டுகளின் இயந்திர வெப்பநிலை தன்மையை மேம்படுத்தும் என்பதும் ஆராய்ச்சியில் தெரியவந்துள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது.